நித்யா
ஆமா.
எங்கே கிளம்பிட்ட?
குரல்.
கோயில். Very good. Hi friends, welcome to Nitheeshsworld. Hi சொல் நித்யா.
ஆமா.
Hi hi friends.
hi. பாப்பாய்.
Very good. நாங்கள்லாம் இப்போ வந்து நவராத்திரிக்காக கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டுருக்கோம். நம்ம நித்யஸ்ரீக்கு இப்போ மேக்கப் நடக்குது. அழகாக பாவாடை தாவணி போட்டிருக்கா பாருங்கள். எல்லோ கலரில் சூப்பராக ஒரு பாவாடை தாவணி தான். ஆஃப் சேரி இல்லை, உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா. ஆமா.
ஆமாம். உடனே ஒரு டான்ஸு தான். நம்ம மேக்கப் பண்ண போகிறது நம்ம பிரியதர்ஷினி தான். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த பாவாடை தாவணி யூஸ் பண்ணுறதே கிடையாது. நாங்கள்லாம் அந்த காலத்தில் வந்து பாவாடை தாவணி தான் போட்டு பழகணும். நம்ம நித்திஸ்ரீ செல்லம், பிரியா இவங்களுக்கு எல்லாமே இப்போ பாவாடை தாவணி தான் நிறையா எடுக்கிறேன். இந்த ஏஜில் போட்டால் தான் இது அழகு. இதுக்கப்புறம் நம்ம என்ன தான் லெஹங்கா மாதிரி இப்போ அந்த மாடல் தான் வந்து லெஹங்கா தான் இப்போ பாவாடை தாவணி மாடலில் வந்திருக்கு. அப்போ அதை லைக் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நம்ம பாரம்பரியமாக அழகாக ட்ரெடிஷ்னலாக உள்ள இந்த பாவாடை தாவணியை வந்து யாரும் விரும்புறது கிடையாது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ நான் இதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஏஜில் போட்டால் அழகாக இருக்கும். இனி எப்போ வேணாலும் தான் நம்ம சுடிதாரு எது வேணாலும் போட்டுக்கலாம், எந்த ட்ரெஸ் வேணாலும். ஆனால் பாவாடை தாவணிங்கிறது இந்த வயசில் போட்டால் தான் அழகாக இருக்கும். அது வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து சரி பண்ணி அவங்க குழந்தைங்களுக்கு வந்து கொண்டு போகணும். இப்போது ஃபஸ்ட்டு முகம் அலம்பியாச்சு. முகம் அலம்பிட்டு ட்ரெஸ் பண்ணி, நீ தான் அலம்பினியா?
நாலு.
ஃபஸ்ட்டு பிபி க்ரீம் போடுறா. இவளுக்கு வந்து மேக்கப்லாம் என்றைக்குமே கிடையாது. சிம்பிளாக ஒரு பவுடர் போட்டு ஒரு பொட்டு வைக்கிறதோட சரி. இப்போ வந்து அந்த க்ரீம் போட்டு ஒரு பவுடர், அவ்வளோதான். மற்றபடி மேக்கப் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே யாருக்குமே அலௌட் கிடையாது. சின்ன பிள்ளைங்கள மேக்கப்லாம் போட்டு பழக்கக்கூடாது. ஏதாவது நாலு கிழமைனா கொஞ்சம் அவ்வளோதான் டச்சப், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணி போயிட்டே இருக்கணும். அது எந்த பாதைன்னு தான் பிடிபடவே மாட்டேங்குது. ஒரு படிப்பு விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம படிக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது, கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. இவளுக்கு வந்து நான் எதை கொண்டு போகிறதுனே எனக்கு புரியவே இல்லை நித்யாவை பொறுத்த வரைக்கும். அதாவது இப்போது இருக்கிற சூழ்நிலையில் வந்து இப்போ ஸ்கூல் முடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன விருப்பம் அப்படிங்கிறத பார்த்து கொண்டு போகணும். இப்போ இருக்கிற இடம் சரி கிடையாது. இங்கே வந்து எந்த வசதி வாய்ப்பும் இல்லாத ஒரு இடத்துல தான் இருக்கேன். இதை பேஸ் பண்ணி தான் நான் போக முடியும். அவளை அழைச்சிக்கிட்டு எங்கே போகிறதுனாலுமே எல்லா விஷயத்துக்கும் அவங்க அப்பாவை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்படிங்கும்போது எனக்கு வந்து அவளுக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்குறதும் கஷ்டமாக இருக்குது. என்னால் முடிஞ்ச விஷயங்களை வந்து நான் வீட்டில் தான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். மற்றபடி வெளியில் அழைச்சிட்டு போய் அவளை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான்.
இப்போ ஸ்பீச் தெரப்பிக்கே போகணுன்னா கூட நான் நாகர்கோவில் போகணும். வீக்லி ஒன் டைம் போகணும். நாகர்கோவில் போய் அதையும் தாண்டி கொஞ்சம் தூரம் போய் தான் போகணும். பஸ் மாதிரி போகணும், 2-3 பஸ் மாதிரி தான் போகணும். அது எனக்கு ரொம்ப கஷ்டம். போகும்போது கிடைக்கும், வரும்போது கிடைக்காது. இவ்வளோ அழைச்சிக்கிட்டு நான் தடுமாற வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒரு நாள் வந்து கடையை லீவ் போட்டு அழைச்சிட்டு போகிறதுனா அவருக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்படி பல விஷயங்களால் நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்களை இந்த வயசில் அவளால் கற்றுக்க முடியல. டான்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பராக கற்றுக்கிறா. அதுக்குன்னு 5 கிராம் போகணும். ப்ராப்பராக பஸ் வசதி கிடையாது, அது கொஞ்சம் கஷ்டம். டைமிங் வந்து ஈவினிங் தான். 4 மணிக்கு போனாக்கா 6:30 7 மணி ஆகிடும் வர்றதுக்கு. அப்போ பஸ் வந்து எனக்கு அவ்வளோவா ப்ராப்பராக கிடைக்காது. இப்படி சில விஷயங்களை மனசில் வச்சு தான் அவளுக்கு எந்த இதுவுமே சொல்லித்தர முடியாமல் ஒரு இதுவில் இருக்குது. அதனால தான் வீட்டு வேலைகளில் வந்து அவளை இன்ட்ரெஸ்ட்டாக அவளை செய்ய சொல்கிறது. சரி, அதை முழுமையாக கற்றுக்கிட்டோம். டைம் கிடைக்கும்போது அப்புறம் எப்போ வசதி வாய்ப்பு என்னடா வேணாமாடா?
அம்மா நூறு வேணாம்.
சரி ஓகே. அவளுக்கு வந்து ஹேர் அட்டாச்மெண்ட் வேணாம்,
முடிய நூறு வேணாம். இது நல்லா ஆ
முடி வேண்டாம், அதுவே நல்லா இருக்கா? சரி ஓகே. சின்ன சின்ன வீட்டு வேலைகள்லாம் கற்றுண்டானா அப்புறம் நான் எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான வசதி வாய்ப்புகள் இருந்ததுன்னா அங்கே கற்றுக்கிட்டோம் மற்ற விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா.
போதும்.
போதும் போதும். அவளுக்கும் மேக்கப்லாம் பிடிக்காது.
நான் பிடிக்காது வேணாம்.
பிடிக்காது, வேண்டாம். அப்பாடா காட்டு. ஐயா சும்மா ஒரு பவுடர் தான் போட்டோம்.
என் மாமா வரா.
கோவமாக வருமா? ஐயோ அவளுக்கு கோவமாக வருமா?
வாமா இல்லை வாமா இல்லை.
இப்போ வரலையா?
ஆஹா
சரி ஓகே. அப்பா ரெடி ஆயாச்சு. கோல்டன் ஸ்பேரோ நெஞ்சில். டான்ஸு உங்களுக்கு டான்ஸில் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோவில் டான்ஸ் தான் நிறைய போடலான்னு பார்க்குறேன். ஆனால் கமெண்ட்ஸ் எல்லாம் வேறு மாதிரி வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அவள் சின்ன குழந்தையா நமக்கு தான் தெரியுறா, மற்றவங்களுக்கு அப்படி தெரியாதுல்ல. அதுக்கு பயந்துட்டே நான் டான்ஸ் வந்து அவளை நிறையா இது பண்ணுறது கிடையாது.
கதா
சூப்பர். அதனால் நம்ம ஒரு சோஷியல் மீடியான்னு வந்துட்டாங்க எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும். மெதுவம்மா, அதுக்கு பயந்துன்னு தான் சில விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவளுக்கு ஏற்கனவே டான்ஸில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டு, ஆனால் அதை வந்து கொண்டு வர முடியல சரியாக. என்ன தூக்கம் வருதா? அச்சா அழகாக இருக்குது. எல்லோ கலர் வளையல் மேட்சாகவே இருக்கு எல்லாமே. அட செல்லக்குட்டி. நெச்சி சுட்டி தூக்கம் வருதாடா?
உங்களுக்கு
சரி போதுமா, ஒன்று போதும், ஒன்று போதும், போதும். அதான் சிம்பிளாக அழகாக இருக்குது. தலையை வாரி பூ வச்சு விடு.
வா.
அதுக்கு பேர் என்னடா?
திரும்ப
பெல்ட். பெல்ட். அதுக்கு பேர் என்னடி?
பெல்ட்.
ஹெப் பெல்ட்.
பெல்ட்.
ஒட்டியானம். ஒட்டியானம்.
தையாரா யோதியாரா அப்படி.
ஒட்டியானம். ஆமாம், அழகாக இருக்குது. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, பொண்ணுக்கு பூட்டிப்பாரு மண்ணுக்கு இட்டுப்பாருன்னு. அதாவது மண் தரையை நல்லா பெருக்கி மொழுகி கோலம் போட்டு பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். பெண் குழந்தைங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணி பார்த்தா அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது கரெக்டாக தான் இருக்குது.
அப்படி.
ம். அட சூப்பர். ம், அழகாக இருக்குது செல்லக்குட்டிக்கு. பாவாடை தாவணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒட்டியானம் போட்டிருக்கா, அது எப்படி இருக்குது சொல்லுங்கள். டான்ஸ் ஆடுறியா? சரி, கோவிலில் டான்ஸ் ஆடுறியா?
ஆ
பஜனை பாடுறியா?
ஆ.
பாட்டு பாரு. ம் ம். அந்த அந்த பாட்டு இல்லடி.
படி
ஓம் சக்தி பராசக்தி
திருமாமா மாமா ஊருக்கு
குரு பிரம்மா. ம் ம். குரு பிரம்மா குரு விஷ்ணு. அட்டேங்கப்பா. ம், சரி. இன்றைக்கி அலங்காரத்தை மட்டும் பார்ப்போம். நாளைக்கு தான் கோயிலுக்கு போயிட்டு அந்த விழாக்கு எடுத்து போடுறேன். இன்றைக்கி இந்த அலங்காரத்தோடு முடியட்டும், ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்குது.
கண்ணா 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 பாத்தா பத்தாவுதக்கா இயகே யகே யகே ஏ மோனாடிச.
ஆமாம், ஜனகணமா பாடிட்டா. ம். ஜெயகே ஜெய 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 ஜெயகே. ம், சரி, பூ வச்சுக்கலாம். இரு, பூ வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம்
ஆ ஆ.
பூ திரும்புமா, நல்லா திரும்பு நித்யா, நல்லா திரும்பி காட்டுங்க. ம், பின்னால் காட்டு, பின்னால் பின்னால் திரும்பு. ஆ, இல்லைடா, திரும்பு திரும்பு. ம், அவளுக்கு வந்து சௌரி முடி வேண்டாமா, அதனால் அதோட நிறுத்தியாச்சு. பூ அலங்காரத்தோட நிறுத்தியாச்சு. அச்சா, அழகாக இருக்கு செல்லக்குட்டிக்கு. சரியா? ம், ஹாப்பி நவராத்திரி.
அது
கையை கூட்டிட்டு சொல்லு, ஹாப்பி நவராத்திரி, ஹாப்பி நவராத்திரி.
அடி ஆபி அடி.
சரி, ஓகே. ம், சரி, நல்லா இருக்கு. Okay, bye.
Bye.
Thank you for வாட்சிங்.
பாய் ஆபி.
ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் நாளைக்கு விலாக், ஃபுல் விலாக் போடுறோம். பாய்.
பாய்.